விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரை சித்திரை நட்சத்திரம், பின் சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த காரியத்தில் ஒரு வெற்றியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. ஒருவரை நம்பியதால் நீங்கள் அடையும் ஒரு சிறு ஏமாற்றம் இன்று நடக்க வாய்ப்பு உண்டு, கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குறிப்பறிந்து உங்களுக்கு எது தேவை என்ற குறிப்பறிந்து ஒரு சிலர் உங்களுக்கு உதவும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நண்பன் ஒருவனே நட்புக்கு பதிலாக வெறுப்பை கக்கும் ஒரு நிகழ்வும் ஒரு சிலருக்கு நடக்கலாம். எனவே கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பகையை உறவாக்கி அந்த உறவால் சில நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது போல் நீங்கள் கேட்டால்தான் உங்களுக்கு வர வேண்டியது இன்று வந்து சேரும். இதில் கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்ய இருப்பது ஒரு நற்செயல். அதுக்கு உண்டான வெகுமதி நீங்கள் தேடி போக வேண்டாம், வீடு தேடி வரும். நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஆசைகள் நிறைவேறும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எது கிடைத்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு முழு திருப்தி ஏற்படாது என்று காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும், வெற்றியை மட்டுமே கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள விரும்புகின்றீர்கள். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களது பேச்சு, பணத்தை செலவழிக்கும் ஒரு விதம் இரண்டுமே நன்றாக இருக்கிறது. எந்த வகையிலும் ஒரு பாதிப்பு இவைகளால் இன்று உங்களுக்கு ஏற்படாது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. எதை பேச வேண்டுமோ அதைத்தான் இன்று நீங்கள் பேச வேண்டும். இதில் கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்ல வெற்றியை கொடுக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். நிதானம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையற்ற செலவுகளால் சற்றே நீங்கள் கஷ்டப்பட வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. ஒரு வெற்றி செய்தி இன்று வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீர்கள். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு சிறு வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு மேல் உள்ளவர் அல்லது நீங்கள் மிகவும் மதிப்பு கொடுப்பவர் ஒருவரின் ஆசையை நிறைவேற்ற முடியவில்லையே என்ற வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில்துறையில் இன்று முன்னேற்றம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். விழிப்புணர்வு குறைந்தால் தொழில் ஸ்தானத்தில் ஒரு பின்னடைவு ஏற்படலாம். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் கிடைக்கும் நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு காத்து கொண்டே இருக்கின்றீர்கள் மணிக்கணக்கில் இன்று. சற்று கவனம் வேண்டும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விழிப்புணர்வுடன் கவனமும் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.